Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் மக்கள் செல்வாக்கு வீழ்ச்சியடைந்து வருகின்றது. பைரோவின் ஆட்சியின் செயல்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. பைரோவின் அரசாங்கம் கடந்த டிசம்பர் மாதம் முதல் பல நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக பட்டியலிடப்பட்டுள்ளது. ஆயினும் பைரோவின் ஆட்சி காலத்தில் பிரெஞ்சு மக்கள் அவரது செயற்பாடுகளில் திருப்தி அடையவில்லை என்ற கருத்தும் வெளியாகியுள்ளது. ஜூன் பதினான்கு அன்று வெளியிடப்பட்ட இப்சோ செசி கருத்து கணிப்பின்படி பிரான்சுவா பைரோ பதினேழு வீத மக்கள் செல்வாக்குடன் தற்பொழுது திகழ்கிறார். France ஐந்தாவது குடியரசின் மிகவும் புகழ் குறைந்த பிரதமராக பிரான்சுவா பைரோ விளங்குகின்றார்.
பிரான்சில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் படங்களை நகர மன்றங்களில் இருந்து திருடியதற்காக அவர்களுக்கு நிலுவையில் வைக்கப்பட்ட அபராதம் விதித்ததை எதிர்த்து மேற்கொள்ளப்பட்ட மறுப்பு மனுவை ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தங்கள் கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். ஆனால் France அவர்களின் கருத்து சுதந்திரத்தை தடுக்கவில்லை என்று ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் குடியரசுத் தலைவரின் நிழல் படங்களை திருடியதற்காக சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு France நாட்டில் நிலுவையில் வைக்கப்பட்ட அபராதம் விதிக்கப்பட்டது. இது சரியானது என்று ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் மீண்டும் தீர்ப்பளித்துள்ளது. இந்த ஆர்வலர்கள் France அரசாங்கம் சுற்றுச்சூழல் மாற்றத்திற்கு எதிராக போராடுவதில் தோல்வியடைந்ததாக கூறி மேக்ரோனின் படங்களை திருடியதாக கூறப்படுகிறது. பதினோரு போராட்டக்காரர்கள் ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றத்தில் முறையீடு செய்தனர். France அவர்களின் கருத்து சுதந்திர உரிமையை தடை செய்ததாக வாதிட்டார்கள். ஆனால் ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் France அவர்களின் கருத்து சுதந்திரத்தை தடுக்கவில்லை என்று கண்டறிந்தது. மேலும் நீதிமன்ற நடவடிக்கைகள் உண்மையில் அவர்களின் தொடர்பு உத்தியின் ஒரு பகுதியாக கருதப்படலாம் என்று கூறியது. இருநூறு முதல் ஐநூறு யூரோ வரை நிலுவையில் வைக்கப்பட்ட அபராதங்கள் சாத்தியமான மிகவும் மென்மையான தண்டனைகளில் ஒன்றாக இருந்தன. எனவே அவை அளவுக்கு மீறியவை அல்ல என்று ஸ்ட்ராஸ்பர்க்கில் இயங்கி வருகின்ற ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் கூறியுள்ளது. பிரான்சில் உள்ள அனைத்து நகர மன்றங்களிலும் குடியரசுத் தலைவரின் நிழல் படம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எமனுவல் மேக்ரோனின் படம் அவரை அவரது மேசையின் விளிம்பில் இரண்டு கைபேசிகள் மற்றும் பிரெஞ்சு எதிர்ப்பு வீரர் மற்றும் போர் முடிந்த பின்னர் குடியரசுத் தலைவரான சால்துகோலின் நினைவுகூரல்களுடன் காணப்படுகின்றது. பிரான்சில் விமான கட்டுப்பாட்டாளர்களின் வேலை நிறுத்தம் விமான போக்குவரத்துக்களை பெரிதும் ஸ்தம்பிதமடைய வைத்துள்ளது. ஜூலை மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றும் இரண்டாவது நாளாக இந்த வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான விமான சேவைகள் பாதிப்படைந்தன. லட்சக்கணக்கான விமான பயணிகளின் விடுமுறை பயணங்கள் தடைப்பட்டன. Paris, சால்துகோல், ஒர்லி விமான நிலையங்களில் மக்கள் காத்து நின்றார்கள். விமான பறப்புகள் திடீர் திடீரென ரத்து செய்யப்பட்ட நிலையில் மக்கள் செய்வதறியாது தவிப்புக்கு உள்ளாகியிருந்தார்கள்.
சுவிட்சர்லாந்தில் வாடிக்கையாளர்களின் அபிமானம் வென்ற பி எம் பி என் மூன்றாவது நிறுவனம் துபாய் கோல்ட் ஜுவல்ஸ் லவுசானில் ஜூலை ஐந்தாம் தேதி காலை பத்து மணிக்கு குதூகல திறப்பு விழா. திறப்பு விழா நாளில் செய்கூலி இன்றி நகைகள் பெற்றுக் கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி ஆரம்பமாகும் தங்க நகை சீட்டிலும் இணைந்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள், அன்பர்கள், நண்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றார்கள் துபாய் கோல்ட் ஜுவல்ஸ்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும். பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் வன்முறையில் ஈடுபடும் மாணவர்கள் ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் புதிய உத்தரவுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மூன்றாம் தேதி முதல் பாடசாலைகளுக்கு கூராயுதம் கொண்டு வரும் மாணவர்கள் கட்டாயமான ஒழுக்க குழுவுக்கு கொன்செய் து டிசிப்ளின் கொண்டு செல்லப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை பாடசாலை வளாகங்களிலும் அதன் அருகிலும் ஆயுதங்கள், குறிப்பாக கத்திகளுடன் சுற்றி வரும் அவல நிலையை முறியடிக்க அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்ற தீர்க்கமான நடவடிக்கை என தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது பாடசாலைக்குள் அல்லது மாணவனிடம் ஒரு ஆயுதம் இருந்தாலே அது கட்டாய ஒழுக்கக்குழு விசாரணைக்கு வழிவகுக்கிறது. அத்துடன் நீதிமன்றத்திலும் பதிவு செய்யப்படும்.
இந்த நடவடிக்கை செய்த குற்றத்தை மாநில நீதிமன்றத்திற்கும் அறிவிக்க வேண்டும் என்ற பழைய குற்றவியல் நடைமுறை குறியீட்டின் கொன்சை து டிசிப்ளின் பிரிவு நாற்பதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பெங்யோ பகுதியில் ஒரு மாணவன் தனது பாடசாலை வளாகத்தில் கத்திக்குத்துக்கு உள்ளாகியிருந்தமை, நோஜோ நகரத்தில் ஒரு பாடசாலை கண்காணிப்பாளர் கொல்லப்பட்டமை, நோந்த் நகரத்தில் ஒரு மாணவி மற்றொரு மாணவனால் கொல்லப்பட்டமை ஆகிய சம்பவங்கள் அரசியல் மற்றும் பொதுமக்களின் உணர்வில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தன. France நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரோ பாடசாலை நுழைவாயில்களில் பாதுகாப்பு கண்காணிப்பு கதவுகளை போத்திக் து செக்யூரிட்டி இயக்கும் முயற்சியை பரிசீலிக்க விருப்பம் தெரிவித்திருந்தார். ஆனால் கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் இதனை எதிர்த்து பாடசாலைகளை பதுங்கு குழிகள் போல் மாற்றக்கூடாது என்று கூறியிருக்கிறார். இதற்கு பதிலாக திடீர் சோதனைகளை காவல்துறையினர் மற்றும் ஜோந்தாமினர் உதவியுடன் நடத்தப்படல் வேண்டும் என எலிசபெத் போன் மாற்று திட்டமாக அறிவித்துள்ளார். ஆனால் நோஜோனில் ஜொந்தாமினர் இருக்கும் நிலையிலேயே பெண் பாடசாலை ஊழியர் குத்தி கொல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சில் தொடங்கிய ஆய்வில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதிர்ச்சிகரமாக இதில் நூற்று எண்பத்தாறு கத்திகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த புதிய அரசாணை பாடசாலைகளில் ஆயுதங்களை தடுக்க கடுமையான ஒழுக்க நெறிகளை நிர்மாணிக்கின்றது. ஒவ்வொரு ஆயுதம் வைத்திருக்கும் மாணவரும் தற்பொழுது கட்டாயமாக ஒழுக்க குழுவில் விசாரணை செய்யப்படுவார். இது மாணவர் பாதுகாப்பை உறுதி செய்யும் முக்கியமான சட்ட நடவடிக்கையாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் நாட்டில் சிறை வைக்கப்பட்டுள்ள பிரெஞ்சுக்காரர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஈரானில் மொசாத் உளவாளிகளாக இருந்த செசில் கோலே, ஜாக் பரி ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டுள்ளனர். இந்த இருவரின் விவகாரத்தில் France வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ தற்பொழுது கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறார். இருவரையும் நிபந்தனை இல்லாத முறையில் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இந்த இரண்டு பிரெஞ்சு பிரஜைகளும் ஈரானில் மொசாட், இஸ்ரேல் நாட்டினுடைய இரகசிய சேவை உளவாளிகளாக இருந்ததுடன் ஈரான் அரசை கவிழ்க்க சதி செய்தமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக மூன்று ஆண்டுகளாக சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வகையான குற்றங்கள் ஈரானில் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய குற்றச் செயலாகும். நாற்பது வயதான செசில் கோலர் ஓர் இலக்கிய ஆசிரியை. அவரும் எழுபத்தி ரெண்டு வயதான அவரது காதலரான ஜாக் பரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஏழாம் தேதி ஈரானில் சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்டிருந்த பொழுது கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் இருவரும் சித்திரவதை செய்யப்பட்டதாகவும் France கடுமையாக குற்றம் சாட்டி வருகிறது.
இது மிக மோசமான மனித உரிமை மீறல் என்றும் இவர்கள் கௌரவமான பிரெஞ்சு பிரஜைகளாக இருந்தும் அரசியல் காரணங்களுக்காக ஈரானால் ஒட்டுமொத்தமாக மோசமான நிலையில் கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் அமைச்சர் பரோ நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் பொழுது எடுத்துக் கூறியுள்ளார். உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா நாடு எனும் இடத்தை France இழந்துள்ளது. சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு France எழுபத்தொரு பில்லியன் யூரோ வருவாயை சுற்றுலாத்துறை மூலம் ஈட்டியிருந்தது. உலகின் மிகச்சிறந்த அருங்காட்சியகம், உலக அதிசயங்களில் ஒன்றான ஈஃபில் கோபுரம், உலகை அசத்தும் மோனலிசா ஓவியம் என உலகின் சிறப்பான விடயங்கள் பிரான்சில் உள்ள பொழுதிலும் சுற்றுலா புரிவதற்குரிய நாடுகள் வரிசையில் இருந்த முதலாவது இடத்தை France இழந்துவிட்டது. கடந்த ஆண்டில் நூற்று இருபத்தாறு பில்லியன் வருவாயை சுற்றுலாத்துறை மூலம் ஈட்டி ஸ்பெயின் முதலாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. France இப்பொழுது நான்காவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் உலகின் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நாடாக இருந்த France அதன் பின்னர் கோவிட் பத்தொன்பது காலத்துக்குள் சிக்கொண்டது. அதில் இருந்து மீள முயற்சி செய்த வேளையில் ஸ்பெயின் அந்த இடத்தை பிடித்துக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விலை ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன் Paris பத்து லா ஷப்பல். V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஈரானில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் பிரெஞ்சு குடிமக்கள் சிசல் கொலா, ஜாக் பரி ஆகியோர் மீதான குற்றச்சாட்டுக்களை கடுமையாக கண்டித்துள்ளார். அவர்கள் தொடர்பான விடுதலையில் தற்பொழுது கவனம் செலுத்தி வருகின்றார். சிசல் கொலா, ஜாக் பரி ஆகியோர் ஈரானில் மொசாட் இஸ்ரேல் நாட்டின் உளவு நிறுவனம் சார்பாக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த குற்றச்சாட்டுக்களை France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதல் என்று விமர்சித்துள்ளார். மேலும் ஈரான் இந்த குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்தால் France பதிலடி நடவடிக்கைகள் எடுக்கும் என்றும் மேக்ரோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். எமானுவேல் மேக்ரோ ராக்ஃபோ சுல்சா நகரில் ராக்ஃபோ பனீர் பெயரின் நூறாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட வேளையிலேயே இந்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். France நாட்டின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் நான்கு புள்ளி மூன்று மில்லியன் யூரோவுக்கு மேல் தவறாக பயன்படுத்தியதாக ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் நிதித்துறை அறிக்கை குற்றம் சாட்டியுள்ளது. இந்த ஒழுங்கினங்கள் பல்வேறு வகைகளில் உள்ளன. இ பொலிட்டிக் என்ற தொடர்பு நிறுவனம் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் யூரோ பெற்றுள்ளது. ஆனால் இந்த குத்தகை அழைப்புகள் முறையானதாக இல்லை என்று கடுமையான ஒழுங்குமுறை பிரச்சினைகள் இருந்ததாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. உனனிம் என்ற நிறுவனம் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் யூரோவை அச்சுப்பணிகளுக்காக பெற்றுள்ளது. ஆனால் இந்த பணிகள் குறைந்த செலவில் துணை ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதிக லாபம் ஈட்டப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் நிர்வாகம் இந்த அரசியல் குழு அல்லது நாடாளுமன்றத்தின் பணிகளுடன் எந்த தொடர்பும் இல்லாத அமைப்புகளுக்கு நன்கொடைகள் வழங்கப்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்கின்றது. இத்தாலியில் அலைந்து திரியும் நாய்கள் மற்றும் பூனைகளுக்கு நிரந்தரமாக கருவுறாமை செய்யும் திட்டம், Germany யில் கருவுறுத்தல் எதிர்ப்பு முயற்சி மற்றும் லிஜியோ அந்நியப்படை வீரர்களுக்கு ஆதரவு போன்றவை ஐந்து ஆண்டுகளில் எழுபது லட்சம் யூரோ இவ்வாறு வழங்கப்பட்டிருப்பதாகவும், ஆஸ்திரியாவின் ஃப்ரீடம் பார்ட்டியுடன் தொடர்புடைய ஜூர் ஜைத் என்ற இதழுக்கு ஆறு லட்சம் யூரோ வழங்கப்பட்டுள்ளதாகவும் இது மறைமுக நிதி உதவியாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டுக்களை ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி மறுத்துள்ளது. கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் பிலிப் கிளே இந்த குற்றச்சாட்டுக்கள் தவறானவை என்றும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் செய்யப்பட்ட அனைத்து செலவுகளும் சரிவர நியாயப்படுத்தப்பட்டு சோதிக்கப்பட்டவை என்றும் கூறியிருக்கிறார். மரீன் லுபென் இந்த விவகாரம் குறித்து தெரியாது என்று கூறியிருக்கிறார். ஐரோப்பிய நாடாளுமன்றம் தங்கள் கட்சிக்கு எதிராக காலை, மதியம், மாலை என எல்லா நேரங்களிலும் பிரச்சனைகளை தேடுகிறது என்றும் மரின் லூபென் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக ஐரோப்பிய நாடாளுமன்றம் இதுவரை கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. ஏனெனில் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையான காலத்திற்கான கணக்குகள் இதுவரை சரியாக முடிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.